எவ்வளவு கேக்குறாரு?
அவர் கேட்கவே இல்லை, போயிட்டே இருக்காரு. என்ன சொல்லியா?
எவ்வளவு சொன்னீங்க?
37 சொன்னவனே.
மாடு ஒரு கண்ணு குட்டி.
மாடும் கண்ணு குட்டி 7 7 14 லிட்டர் இருக்குண்ணே. 37 சொல்லியாச்சு, கேட்கவே மாட்டேங்காங்க. என்ன சொல்லுதியா?
7 7 இருக்குமா?
ஆ, இருக்குண்ணே. என் மாடு தான் வீட்டில் கிடக்கு, கலந்த மாடு தான்.
அப்படியா?
ஆமா, 7 7 இருக்கு. அதை கூட கேட்க மாட்டேங்க. மாட்டு விலையை பார்த்துக்கோங்க.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வியாபாரி தென்காசி மாவட்டம், திருவேங்கடம் தாலுகா, சிலம்பராபுரம், சாயமலை சிலம்பராபுரம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
கொண்டு வந்து ஒரு நாலு கண்ணுட்டி கொண்டாந்து நாலு கண்ணுட்டி வித்துட்டேன். ஓ, ரெண்டு மாடு கிடக்கு.
இது இங்க வாங்கினதா உங்க இருந்து கொண்டு?
ஊர்ல இருந்து கொண்டாந்தேன் ஐயா, ஊர்ல இருந்து கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்ததுதான்.
ஆமா.
சரி, இந்த மாட்டோட சிறப்புகளை சொல்லுங்க.
சிறப்பு
மைக் பக்கத்துல ஐயா.
7 7 கறக்குயா பால். எந்த மாடு இல்ல, கெச்சப்பு மாடு.
எத்தனாவது ஈத்து?
ஈத்து நாலாவது ஈத்துயா.
நாலாவது ஈத்து.
ஆமா.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயிலுக்கு நல்ல அளவா மேயும். ரொம்ப ஓவரா அடிச்சா நிழலுக்கு வரும். வெயில் குறைஞ்சா மாடு மேய போகும் ஐயா.
ரொம்ப வெயில் தாங்கிடாது.
அவன் தாங்கிடாது. கெச்சப்பு மாடு தாங்காதியா வெயிலுக்கு.
அதான் உண்மை.
அது உண்மையான வார்த்தை.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி காளங்கண்ணையா. கெச்சப்.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
பிறந்து ஒரு வாரம் ஆச்சுயா.
ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஒரு வாரத்துல கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா, அதான் கொண்டு வந்து விற்பனை, மழை பெஞ்சு மக்காச்சோளம் விடணும். அதுக்காக கொண்டாந்து விற்கிறதுக்காக வந்தேன். சம்சாரி தான், வியாபாரம் கிடையாது.
அப்படியா? வியாபாரமும் உண்டு ஆனா.
வியாபாரம் பார்ப்போம்.
சரி, இது எவ்வளவு சொல்றீங்க இந்த மாடு?
இந்த மாடு ஒரு மாமா, அந்த மாடு எவ்வளவு கேட்காங்க மாமா?
சரி, ஹலோ, அவர் சொல்ல மாட்டாரா?
மாமா.
சரி, இது எவ்வளவு இந்த மாடு? இதுவும் தெரியலையா?
இந்த மாடு, இந்த மாடு. இந்த மாடு எவ்வளவு கேட்க? அந்த மாடு எவ்வளவு கேட்க? 28 ஐயா.
இந்த மாடு 28னா?
அதான் தெரியும், 28 சொல்லுதா ஐயா.
என்ன சொல்றாரு? மாடு விற்க முடியலங்கிறா?
அவர் கொடுக்க மாட்டேக்காருயா. கொடுக்க மாட்டேக்காரு. கொடுக்க மாட்டேக்காரு. என்ன ஐயா?
எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து, எப்படி இருக்கு?
வரத்து கொஞ்சம் இப்ப நல்ல வரத்து தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா?
ஆமாய்யா, ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. வியாபாரத்தை பாருங்க. லேட் ஆயிட்டு. ஹாய். அண்ணா, எப்படிங்க லைவ்? அண்ணா, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஆறு மாடு கொண்டு வந்தோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி வியாபாரி?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி வியாபாரி.
ஆமா.
பையனை கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இல்ல, பையன் லீவுக்கு வந்தான்.
Quarterly leave. இப்படி மாட்டு வியாபாரத்துக்கு வந்தா இதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். படிப்புல இன்ட்ரெஸ்ட் குறையும்ல?
படிப்பான், படிப்பான்.
நல்லா படிப்பானா? நல்லா படிப்பானா? சரி, அதனால பிரச்சனை இல்லை. படிப்புல எத்தனை படிக்காப்ல?
செவன்த்.
செவன்த். ஓகே, எந்த மாடு இன்னைக்கு? உங்க எது?
ஆறு மாடு கொண்டு வந்தோம்.
அண்ணா, அங்க ஒண்ணுக்கு என்ன?
அது ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு.
மத்த எல்லாம் வித்துட்டோம். மைக், மைக்.
பால் கூட்டின மாடு எல்லாமே வித்துட்டு.
எல்லாம் வித்துட்டு.
பால் கம்மியா உள்ள மாடு.
உங்ககிட்ட நல்ல ரக மாடுகள் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும். எந்த ரக மாடுனாலும் கிடைக்கும்.
எப்படினாலும் எடுத்து கொடுக்கலாம்.
பால்லாம் கிடைக்கும்.
ஈரோடு மாடு?
20 லிட்டர்னாலும் கிடைக்கும். இல்ல, ஈரோடு மாடுனா ஈரோடுக்கு போறது கிடையாது.
ஓ, நம்ம ஏரியால இங்க வாங்குது.
ஏரியால கிடைக்கும்.
ஓ, அதுதான் நல்லது. ஏன்னா தன்காட்டு மாடா இருக்கும். 20 லிட்டர் கிடைக்குமா?
ஆ, பால் கிடைக்கும்.
மாடு இருப்பு மாடு இருக்கு. நான் இருப்பு மாடு
அப்படியா? நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
994654769.
ஓகே, இன்னொரு டைம் சொல்லுங்க மிஸ்டர்.
994654769.
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி தான். தூத்துக்குடி டவுன் தான், மெயின் தான்.
தூத்துக்குடி தான், தூத்துக்குடி மெயின் தான். ஓகே, இப்ப எத்தனை மாடு கிடக்கு உங்ககிட்ட ஸ்டாக்?
ஒரு 50 மாடு இருக்கும். இருப்பு மாடு 50 மாடு இருக்கு, எப்பவுமே இருப்பு மாடு.
அப்படியா? 50 மாடு கிடக்கும்.
பால் கறவை மாடு 20 50 மாடு உண்டு எப்பவுமே. எல்லா கிரு கிராஸ், ஹெச்எப், ஜெர்சி எல்லா ரகமும் உண்டு.
எப்ப 50 40 கிடக்கும்னா? ம் ம்.
எருமைகளும் உண்டு.
எருமைகளையுமா?
எருமைகளும் கிடக்கு.
ம். இன்னைக்கு எப்படி இருந்து வியாபாரம்? எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க?
இதுல 6 கொண்டு வந்தா 5 வித்தாச்சு, 1 கிடக்கு.
பரவாயில்லையா?
கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல் தான். மழை பெஞ்சிருக்கனால வியாபாரம் வரைய ஒன்றும் தெரியல. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தான்.
ஆமா, மழை சகத்த சத்த சதன்ல கிடக்குன்னா.
சத சதன் இருக்கு சந்தை. நல்ல மழை.
புரட்டாசி மாசம் ரெண்டா இப்படிதானே இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். எல்லாம் விவசாய நேரம்ல அந்த
கண்டிப்பா. மாடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி இப்ப லாபம் தானா? ஏன்னா தீவன விலை கூட்டிட்டுங்காங்க, சிலர் சமாளிக்க முடியலங்காங்க.
வளர்க்குறோம் இல்ல. 40 ரூபாய்க்கு மேல விலை கிடைச்சா பால் லாபம். 40 ரூபாய்க்கு கம்மியா கிடைச்சா லாபம்.
பால்
பால் ரேட்டு லிட்டர் வந்து 40 ரூபாய்க்கு மேல வித்தா லாபம்.
ஒரு லிட்டர் 40க்கு மேல விற்கணும்.
அது ஒரு 40 ரூபாங்கிறது அசல் இது சரியா போயிடும்.
ஓ, அதான் சமம்.
ஆமா ஆமா, அதுக்கு மேல கிடைக்கிற லாபம் அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கு கீழே வித்தவங்க பால் இப்போ 40 லிட்டர் 40 ரூபாய்க்கு கீழே விற்கிறவங்க நஷ்டம் தான்.
நஷ்டம் தான் கண்டிப்பா.
வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஏதோ 2 மாடு 3 மாடு வச்சுக்கவங்களுக்கு தெரியாது, பண்ண மாதிரி வச்சுக்கவங்களுக்கு கட்டாது.
மாட்டிக்கிடுவாங்கன்னா அதை தாண்டி விற்கணும்.
ஆமா ஆமா.
ஓ, இதான் இந்த மாடு தானா?
அந்த ஒரு மாடு 6 பல்லு கிடையாது தான்.
சரி.
இதை மட்டும் கொஞ்சம் விற்காம நினைக்க வித்துரும்.
எவ்வளவு சொல்லுதீங்க? வாய் பக்கத்து
28 ரூபா சொன்னா, 28 ரூபா சொன்னா 25 ரூபா தான் கொடுத்துருவோம்.
25.
ஆமா, பால் ஒரு 7 லிட்டர் பால் இருக்கு.
25 நாள் கொடுத்துடலாம். 4 3.
4 3 7 லிட்டர் பால் இருக்கு.
ஆனா சொன்ன மாதிரி இருக்குமா?
பால் இருக்கு.
ஆனா வெயிலுக்கு ரொம்ப ஆகாது, அப்படிதானே?
காட்டு மேய்ச்சலுக்கு ஆகாது, கெட்டில போட்டு பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேய்ச்சலுக்கு ஆகாது.
எத்தனாவது ஈத்து?
தலையத்து ஈன் இருக்கு. இந்த மீனை பூரா 2000 தலையத்து ஈன் இருக்கு.
உண்மையில ஒரு ஈத்தனா?
6 பல்லு தான். ஆமா, 6 பல்லு தான்.
கொம்பு வர கட்டையா தான் இருக்குண்ணா.
ஆமா
நல்ல நீளம் உயரம்.
ஆமா.
இதே லோக்கல்ல வாங்கினதா எப்படி அண்ணாச்சி?
இல்ல, இது வந்து தருமபுரி பக்கத்துல உள்ளது.
தருமபுரியில இருந்து அப்படியே ரவுண்ட்ஸும் போவீங்களா தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ரவுண்டு?
தருமபுரி. ஆமா, மாட்டு தருமபுரி போவோம்.
சுடி கிளிலாம் எப்படி இருக்கு?
சுழி கரெக்டா ஒரு சுழி தான் அந்த அசைவுல இருக்கு. ஒரு சுழி தான், 2 சுழி தான் இருக்கக்கூடாது, ஒரு சுழி இருக்கலாம்.
இருக்குது. ஓகே, இதே மாதிரி மாடுகள் உங்கள்கிட்ட வாங்கலாம்.
எத்தனை மாடுனாலும் வாங்கலாம், எவ்வளவு மாடுனாலும் வாங்கலாம்.
ஏன்னா இதை பாக்குறவங்க உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இல்ல வார வாரம் 20 மாட்டுக்கிட்ட வந்துட்டு தான் இருக்கும்.
அப்படியா? நம்ம சேனல் பேரை சொன்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
சரி, கண்டிப்பா.
சரிங்களா? ரொம்ப நன்றி.
Right, thank you.
Okay சரி. தம்பி பேசியா? யாரு? வேற வார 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 வார.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
விளையாட்டு சொல்லல, உண்மையா சொல்ல.
உண்மையை சொல்லணும். சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
இந்த மாடு மூளை நாம கறியில் வந்து.
எந்த ஊர் வியாபாரி போல? கறி வளர்ந்த நல்லூர்.
ஆமா ஆமா.
ஓகே, மூளை மாடு. உண்மையிலே கொம்பு கிடையாதா? இல்லைன்னா கொம்பு
இல்ல இல்ல, உண்மையே இல்ல, கிடையாது.
உண்மையிலே கொம்பு கிடையாது. மூளை மாடு வாங்குறவங்களுக்கு இது என்ன?
நல்ல மாடு. ரெண்டு நேரமும் ஒரு 8 தப்பு போறாது.
ரெண்டு நேரம் சேர்த்தா
ஆமா, ரெண்டு நேரத்துக்கு ஒரு 8 லிட்டர் போறாது.
4 4 8.
ஆமா. விலை 30 ரூபா சொல்றேன்.
உண்மையிலையா?
உண்மையிலே 30 ரூபா சொல்றேன். 20 ரூபா உள்ள சொல்லுங்க.
நாங்க வாங்க லோக்கல்ல வாங்க முடியும்.
ஆமா,
15,000 சொல்லுவியா?
அது சொல்ல இவன் இப்ப இதா
30,000 ஆள் கூட்டு வருவோம். அப்புறம் நீங்க கொடுத்துடலாம்ல?
15,000 14.
கொடுத்துருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்துடுவான்.
அப்படியா?
அப்படி இருக்கு சந்தை இன்னைக்கு.
புரட்டாசி மாசம்.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவங்க 40 சொல்லுவீங்களா?
35 சொல்லி 30 30 நாள் விட்டுறோம் பார்க்க. 30 கீழே கேட்கான், 20 ரூபாய் கேட்கான்.
30 எதிர்பார்க்கீங்க.
ஆமா.
லைவ்.
ஆமா.
விட்ட வார்த்தையை பிடிக்க முடியாது.
ஆமா. ஆமா.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? மேய்மா?
காய்ச்சி மேஞ்சமா இல்ல.
அப்படியா?
ஆமா ஆமா.
சில ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி நம்ம மாடு தான்.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
ஏற்பட்ட சொல்லி ஒண்ணுதான் இருக்கும் பாத்துங்க.
ஒண்ணும் இல்லை, எக்ஸ்ட்ரா இல்லை.
ஆமா.
சரி, வேற எந்த மாடு இருக்கு?
அந்த கெச்சப் நம்ம மாடு.
கருப்பு.
ஆமா.
அது எவ்வளவு சொல்றீங்க?
40 ரூபா சொல்லுது.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
ஒரு 30 ரூபா கொடுத்துடலாம்.
40 சொல்லி 30 எதிர்பார்க்கல.
ஆமா. 22 கேட்காங்க.
பால் எவ்வளவு இருக்கும்?
அதுல ஒரு 5 5 10 வரும்.
இருக்குமா?
5 5 10 8 போறாது சொல்லிக்கிறோமே. அது அப்படி ஒரு குறையா சொல்லிக்கிறோமே. 8 போறாது. ஆமா.
எப்படி இருக்கு புரட்டாசி மாசம் சண்டை?
இன்னைக்கு ரொம்ப சம்பல். இன்னைக்கு எப்படி நட்டை வரும் நமக்கு. அது எவ்வளவு வரும் நமக்கு நட்டை ஏற்படும்.
ஏன் நட்ட வரும்னு சொல்றீங்க? மழை பெஞ்சனாலே?
மாடு கேட்க வரணும் இல்லையே. மாடு கூட நிக்கா இல்லையா பாருங்க. 5 ரூபாய் நிக்க வேண்டாம்.
ஏன் நிறைய மாடுகள் வந்த மாதிரி இருக்கு?
ஆமா, இன்னைக்கு ஏகப்பட்ட வருது.
வரத்து அதிகமாயிட்டு அன்னைக்கு
வாங்குறதுக்கு ஆள் இல்லை இன்னைக்கு.
வந்து குவிஞ்சிட்டு.
ஆமா
அப்படி அப்படியே நிக்குதானே?
ஆமா ஆமா ஆமா.
மணி 9 ஆயிட்டா?
9 மணி ஆச்சு.
9 மணிக்கும் இல்லைண்ணா?
இன்னைக்கு ரொம்ப சம்பல் பார்க்கணும். அதெல்லாம் நல்ல மாடு காட்டுல கிடைக்கும் கிடையாதுல்ல.
கண்டிப்பா. எத்தனை கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு வந்ததா 5 மாடு வந்துச்சு.
3 வித்துட்டு.
3 வித்தாச்சு. 3லயும் ஒரு மாட்டுக்கு 3000 போகுது. விளையாட்டு சொல்லி மாட்டுக்கு 3000 போகுது.
நஷ்டத்துல குடிப்பீங்களா? உண்மையிலே நஷ்டத்துல வித்துருவீங்களா?
எப்படி நெசமாவே தள்ளி விட்டுட்டு வந்து தள்ளி விட்டாச்சு. அதான் நீ உங்களை கொடுக்க போறது இல்ல.
இல்லையா?
ஆமா.
இனிமே எந்த சந்தைக்கு இதை கொண்டு போவீங்க?
நீ வீட்டுக்கு போயிட்டு அதான் இங்கே வரணும். பிரேக் போகுது. அதான் ஒரு பொய்ய சொல்லுவோம்.
வேற சந்தைக்கு போக மாட்டீங்களா?
அதெல்லாம் போக மாட்டோம்.
பரமக்குடி அங்க எங்கன்னு சொல்றாங்களா?
பரமக்குடி போவேன்.
பரமக்குடியில வாங்கிட்டு வருவீங்களா இல்லாட்டா விற்பீங்களா கொண்டு போய்?
இங்க அங்க இருந்து வாங்கிட்டு வருவோம். அது என்ன பொய் சொல்லவா?
இல்ல, இந்த மேலப்பாளையம் சந்தை வாங்குறதுக்கு நல்ல சந்தையா இருக்கா, விற்கிறதுக்கு நல்ல சந்தையா இருக்கா?
இது வாங்குறது நல்ல ஜவுரி அது. வாங்குறது நல்ல ஜவுரி.
இங்க சௌரியமா கிடைச்சா வாங்கிட்டு வருவீங்க.
நாங்க வாங்க இங்க வச்சு போறோம். இங்க வாங்குறது ஜவுரிங்க.
அவங்க வாங்குறவங்களுக்கு.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
எத்தனை மாடு கிடக்கு வீட்டுல ஸ்டாக்கு?
வீட்டுல 4 மாடு இருக்கு பிள்ளைக்கு.
அவ்வளவுதான் இருக்கும்.
எப்படி 4 மாடு வீட்டுல இருந்துக்கிட்டே இருக்கும். யாரும் வந்தா மாடு இல்லைன்னு சொல்ல போறது இல்ல. ஆமா.
நீங்க தான் முதலாளி, உங்களுக்கு மேல ஒரு முதலாளி இருக்காரு வேற.
அதுக்கு ஒரு ஆள், அங்க ஒரு ஆள் இருக்கு, ஒரு ஆள் இருக்காரு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி.
ஆமா.
கறி வளர்ந்த நல்லூர், சங்கரன்கோயில் பக்கம்.
கையோட வந்தா நல்ல. ஆமா.
வியாபாரி.
ஆமா.
சரி அண்ணா பேசலாமா ஒரு வார்த்தை? அப்படியா
அவர் தான் நல்லா பைவாரு. அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட சரியா பைவார்.
தம்பி சொல்லு.
மாடு ஒரு மாடு வந்து என்ன கரெக்டாக சொல்லுவார்.
தம்பி எந்த ஊருமா?
மரக்காலங்குளம். மரக்காலங்குளம்.
மருக்காலங்குளம், சங்கரன்கோயில் போற வழியில.
ஆமா.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு மாடு.
சரி, இந்த மாடை பற்றி சொல்லுங்களேன்.
கண்ணு மாடு இந்த மாடு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆ.
விலை எவ்வளவு?
விலை 20 ரூபா சொன்னேன்.
10,000 ரூபாய் கொடுத்துடலாம்.
சரி.
ஆமா, அப்புறம்
15னா கொடுக்க விலை 18 ரூபா.
கடைசி விலை 20 ரூபா கொடுக்க முடியும். உண்மையை சொல்லுங்க.
ஆமா, உண்மை விலை 18னா கொடுத்துருந்தேன்.
அப்படியா? பால்
பால் 4.5 4.5 இருக்கு.
4.5 4.5.
ஆ.
தம்பி 9 லிட்டர் பால் 18,000 கொடுப்பீங்களா?
ஆமா, கொடுத்துருந்தான். ஆமா.
லோக்கல்ல மாடு
லோக்கல்ல இல்ல, பாப்பாங்கல்ல, பார்க்க வேண்டாம் நம்மள, அவங்கள நம்ம கேன நினைக்க விட இல்ல. 9 லிட்டர் பால் இவ்வளவு ரேட்டுக்கு வரும்ல, ஒரு 30 ரூபா கிட்ட வரும் இல்லையா? சரி, அது எவ்வளவுமா?
அது 25 ரூபா சொன்னேன்.
25. இதுல எவ்வளவு இருக்கும் பால்?
பால் அதுல 3 3 இருக்கு.
3 3 லிட்டர். எத்தனாவது ஈத்து?
அது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. சரி, ஏன்னா சந்தையில 4 நாளுங்க அங்க போய் வீட்டுல இல்லைன்னு தான் சொல்றாங்க. இதுல இருக்குமா ஓரளவுக்கு?
ஆமா, அதெல்லாம் பாலெல்லாம் இருக்கு.
இருக்கும். எத்தனை வருஷமா வியாபாரம் பாக்குறீங்க?
அது 20.
வயசு?
வயசு ஒரு வயசுல இருந்து வியாபாரம்.
அங்க இங்க.
அவங்க நீங்க எத்தனை வருஷமா பாக்குறீங்க? கூட வரீங்க?
நான் ஒரு வருஷமா.
ஒரு வருஷம் தான் கூட வரீங்க. சரி, இந்த மாடை பற்றி சொல்லுங்க. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு தாங்குமா?
மேய்ச்சலுக்கு நல்லா தான் இருக்கும், வயலுக்கு தாங்க மாடு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ.
அது கருப்பு அப்படிதான் மீடியமா தான் இருக்கும்ண்ணே.
ஆமா.
ஒரு நாள் தாங்கும் உங்களுக்கு மனிதன் போகும்போது ஆயிட்டா வெயில் இவ்வளவு வெயிலுக்கு தான் நிக்குதா, கம்ப்ளைண்ட் இல்லாம.
ம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
ரெண்டு மாடு தான் கொண்டாந்தோம். மாடு விக்கல.
ரெண்டு அப்படியே நிக்கு.
மாடு மாடு விக்கல.
ஏன்
மாடு அதிகம்.
கேமரா பிஜேக்கு ஒரு 1000
விலை ரொம்ப சொல்றீங்களா?
இல்ல, வேற நல்லா சொல்லுதம்ல.
இல்ல விற்காம நிக்க அதான் கேட்க.
அதான்
சந்தையில விலை குறைச்சா பறந்துரும்ல, வித்துரும்ல.
சந்தையில மாடு அதிகம்.
மாட்டுக்காரன் அடிச்சுட்டு வரலாம்.
வரத்து குதிதா. இதெல்லாம் சந்தையில வாங்குவீங்களா பட்டிக்காட்டுல வாங்குவீங்களா?
பாட்டிக்காட்டுல.
பட்டிக்காட்டுல வாங்கி கொண்டு வருவீங்கன்னா.
புரட்டாசி மாசம் எப்படி இருக்கு?
புரட்டாசி மாசம் மொத்தம் சரியில்லை, அழுகுது மொத்தம்.
சரி, இனி வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
இன்னி சந்தை போகல, அடுத்து இங்கதான் கொண்டாடுவோம்.
மேலப்பாளையம் சந்தை வேற ஒரு சந்தைக்கு போக மாட்டீங்களா? தென்காசியில நிறைய சந்தை இருக்கு. நயினாகரம்.
நயினாரம் தான் போவோம். நயினாரம்
நயினாகரம் சந்தை என்ன கிழமைமா?
சனிக்கிழமை. சனிக்கிழமை காலையில,
மாத்திட்டாங்களா? முன்னால செவ்வாய்க்கிழமை எதுவும் இருந்துச்சுல. நயினாகரம் சனிக்கிழமை ஃபுல்லா.
வெள்ளிக்கிழமை நைட்.
அப்படியா? நிறைய மாடுகள் வருமா நயினாகரத்துக்கு?
ஆமா, நிறைய மாடு வரும். இங்க மாதிரி தான் வரும்.
இதே மாதிரி நல்லா இருக்கும் பெரிய சந்தை. கேரளா அவர்கள் வருவாங்களா?
ஆமா.
வருவாங்களே.
ம்.
நயினாகரம் நல்லா இருக்கும். வரமாட்டேன்னா எட்டயபுரம் போயிருவோம்ல அன்னைக்கு. அங்க போயிட்டு வர முடியாதுல்ல. ஆட்டு சந்தை போயிரும். அப்படியா? வீட்டுக்கு தான் போப்பதோ, வேற வழி இல்லை.
மாடு விக்கல.
ஆனா 9 மணிக்கெல்லாம் சந்தை காலி ஆயிரும்னா இன்னைக்கு அப்படியே நிக்குதா.
மாடு அதிகம்.
மாடு அதிகம், வரத்து அதிகம். சரி, ரொம்ப நன்றி.
ம்.
சரி, எந்த ஊர் அட்ரஸ் கரெக்டா ஒரு டைம் லாஸ்டா?
தென்காசி மாவட்டம் மருக்கானங்குளம்.
மருக்காலங்குளம். ஓகே. அவர் ராஜா ஆட்டு பண்ண தெரியுமா?
ராஜா ஆட்டு பண்ணையா?
அந்த இது வச்சிருக்காருல கிடாக்குட்டி இன்ஜினியர், மருக்காலங்குளம் பக்கத்துல. அது ஏதோ ஒரு ஊர்ல நரிக்குடி.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பண்ண தெரியுமா? ஆட்டு பண்ண நம்ம நண்பரோட பண்ணதான் அது. வருவோம். சரி, ரொம்ப நன்றி வாண்ணா. சரி அண்ணாச்சி, இதெல்லாம் நீங்க சும்மா கஞ்சா கஞ்சாலும் சொல்லக்கூடாது, உலகம் ஃபுல்லா.